ஆஹா, chinna ponnu, ஆத்து தண்ணில பாரு யார் வரான்னு. மைனி, ஓடும் நதியினிலே உன் சம்மந்திக்காரி வாரா பக்கெட்டிலே. மேனகா,
என் சம்மந்திக்காரிக்கு என்ன ஒரு வில்லத்தனம், இப்படி ஆத்துல ஒரு டப்புல உட்கார்ந்து வாரா.
chinna ponnu, உன் சம்மந்திக்காரி கிட்ட நாம உஷாரா இருக்கிறதுதான் நல்லது.
என்னக்கா சொல்லுதியோ?
chinna ponnu, உன் சம்மந்திக்காரிய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். கையில வேற பொரிச்ச மீனை வச்சிருக்கோம், அதனாலதான் சொல்லுதே உஷாரா இருக்கணும்னு.
ஏக்கா அப்ப வாங்க நாம எஸ்கேப் ஆயிருவோம்.
வசந்தி அக்கா, மேனகா, என்ன உனக்கு குரல் வளம்? ஆத்துல நின்னு பாட்டு பாடுறதுனா இவ்வளவு அழகான குரல் வருதோ? போங்கக்கா, என்ன பெருமையா பேசாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. என்ன வேலை பண்ணிருக்க மேனகா, இப்படி ஒரு டப்புல உட்கார்ந்து ஆத்துல அப்படியே வந்தியோ? ஆமாக்கா, எங்க அம்மா வீட்டுக்கு வரணும் போல தோணுச்சு. எப்படி வந்தா என்ன? இந்த வெயில் நேரத்துல பஸ்ல ஆட்டோலன்னு வர முடியுமா? பக்கத்து ஊரு தானே, அதான் நல்ல வெயிலுக்கு குளுகுளுன்னு இருக்கட்டுமேனு ஆத்துல இந்த டப்ப வச்சு அதுல உட்கார்ந்து வந்துட்டேன். பாத்தியா chinna ponnu, உன் சம்மந்திக்காரிக்கு தந்திரத்தை?
டப்புல உட்கார்ந்து ஆத்துல வந்தாள்ல, வந்தவ அப்படியே போக வேண்டியதானே.
ஆமா, போனா நேரா கன்னியாகுமரி கடல்ல தான் போய் சேர்ந்திருப்பா. வசந்தி அக்கா, உங்களுக்கு எவ்வளவு நல்ல குணம்க்கா. மீனா, அது உனக்கு இப்பதான் தெரியுமா? ஆமாக்கா, உங்களை பத்தி நான் எப்படி எல்லாமோ கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்களுக்கு இருக்க நல்ல மனசு எங்க மைனிக்கு கூட இல்ல பாத்தீங்களா? ஆஹா, மேனகா யாரையுமே புகழ்ந்து இப்படி பேசியிருக்க மாட்டாளே. என்னெல்லாம் புகழ்ந்து பேசுனா? இந்த மாதிரி என்ன யாருமே புகழ்ந்து பேசினதே கிடையாது. என்ன சொல்லுத மேனகா? ஆமாக்கா, நான் வந்த உடனே எங்க மைனிகாரி எப்படி எஸ்கேப் ஆனவ பாத்தீங்களா? நீங்க மட்டும்தான் இங்க இருந்து கிளம்பாம என்கிட்ட உட்கார்ந்து இப்படி பாடு பேசிக்கிட்டு இருக்குதீங்க. இதுல இருந்தே தெரியலையாக்கா யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு.
உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சவன் நான், அதனாலதான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
இந்த வசந்தி மேனகா புகழ்ந்து தள்ளுறதுல அப்படியே மிதந்துகிட்டு இருக்கா. நீ கவலைப்படாத மேனகா, உன் மைனிகாரி போனா என்ன, அதான் நான் இருக்கம்ல. ஆமாக்கா, உங்களுக்கு தான் என் மேல என்ன பாசம். மேனகா, நீ இந்த டப்புல உட்கார்ந்து வந்தேல்ல, அந்த டப்ப வேணா நான் எடுத்துக்கிட்டுமா? எக்கா, நான் எங்க ஊர்ல இருந்து வரும்போது அந்த டப்பு நல்லா தான் இருந்துச்சு. இப்ப வந்தேன் பாத்தீங்களா, வெயிட் தாங்க முடியாம அதுல லேசா கீறல் விழுந்துட்டு பாத்துடுங்க. வாசில என்ன கிடைச்சாலும் இவ விட மாட்டாள்ல வசந்தி. அளவோல சிவப்பு கலர்ல இருக்கு டப்பு, அத ஆட்டைய போட்டுடலாம்னு பார்த்தா உடஞ்சிட்டுங்களா சொல்லுதா. சரி, நமக்கு இன்னைக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். வசந்தி அக்கா, ஆத்துல மீனை புடிச்சு நீங்க சுட்டா தின்னுகிட்டு இருக்குதியா? ஆமா மேனகா, இங்க பாரு, இன்னும் ரெண்டு மீன் வச்சிருக்கேன் பாரு. அக்கா, எங்க வீட்ல இருக்கும்போது தெருவுல நடந்து போவோம் பாத்தியாலா, அப்ப உங்க வீடு வழியா போகும்போது என்ன அழகான மணம் அடிக்கும் தெரியுமா? ஆமா, இவ 4 நாளா குளிக்காம இருந்திருப்பா, அந்த வாடை வீசி இருக்கும், இவ மணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
உங்க வீட்ல இருந்து மீன் பொரிக்கிற ஸ்மெல்லு அப்படியே ஜன்னல் வழியா வரும். நான் எத்தனை நாள் ரசிச்சுட்டு போயிருக்கேன் தெரியுமா? உங்க கையால ஒரு நாளாவது சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசைக்கா. ஆமாமா, தெருவுல எல்லாருமே இப்படிதான் சொல்லுவாங்க பாத்துக்க. என் கை பக்குவமே தனி, உங்க வீட்ல இருந்தே நல்ல சமையல் வாசம் வரும்னு எல்லாரும் சொல்லுவாங்க மேனகா. ஏக்கா, எனக்கு இந்த மீனை பொரிச்சு தரேலா? அதுக்கு என்ன, பொரிச்சு தந்துட்டா போச்சு. இன்னைக்கு என் கை பக்குவத்தை நீ ருசிச்சு பாத்துருவல்ல? ஆமாக்கா, அதுக்குதான் கேக்கேன்.
ஆரம்பிச்சிட்டாளா என் சம்மந்திகாரி?
மேனகா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னக்கா? சின்ன பொண்ணும் கமலாக்காவும் தான் மீன் ஆத்துல இருந்து புடிச்சிட்டு வந்தாங்க பாத்துக்க. அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு மீனை மட்டும் பொரிச்சு கொடுத்துக்கிட்டு மீதி ஒரு 5 மீனை நான் ஒளிச்சு வச்சிருக்கேன். அடி பாவி, அவங்க ரெண்டு பேரும் ஹாயா அப்படியே மீனை புடிச்சுக்கிட்டு வருவாங்களா? நான் இங்க அடுப்பு கிட்ட உட்கார்ந்து வெந்து வேகாததுமா மீனை பொரிச்சு கொடுத்தா நல்லா லபக்கு லபக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களா? எப்படி கதை பத்தியா? ஆமாக்கா, எங்க மைனிகாரி அப்படிதானே, எந்த நேரமும் நல்லா தின்னு தீத்துருவாங்கல்ல.
பாத்தீங்களாக்கா என்ன பத்தி எப்படி எல்லாம் சொல்லுதானே? ஒரு குண்டான் சோறையே ஒத்தையில திங்கப்பட்டவா நான் தின்னு தீத்துருவேன்ல சொல்லுதா?
இங்க பாரு சின்ன பொண்ணே, இன்னைக்கு வேணாலும் பாரு, உன் சம்மந்திகாரி தந்திரம் பிடிச்சவ. இந்த வசந்தி நமக்கு தெரியாம மீனெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காள்ல. இன்னைக்கு எல்லா மீனையும் உன் சம்மந்திகாரி திங்க போறா. எச்சி இலைய இந்த வசந்தி தலையில கமுத்துக்கிட்டு தான் போவா. வேணும்னா பாரு. இந்த மேனகா, உனக்காக நானே செஞ்ச பொரிச்ச மீன். எக்கா, உங்களுக்கு என் மேல என்ன பாசம். பொரிச்ச மீன் உங்களை மாதிரியே ரொம்ப அழகா இருக்குக்கா. மேனகா, என்ன புகழாத, எனக்கு தான் புகழ்ச்சியே பிடிக்காதுல்ல. ரொம்ப தன்மையான மனசுக்கா உங்களுக்கு. இந்த மாதிரி என்ன யாருமே புகழ்ந்ததே கிடையாது.
என் சம்மந்திகாரி என்னத்துக்கு இவங்கள புகழ்ந்து தள்ளுதான்னு எனக்கெல்லாம் தெரியும்.
அப்பாடா, என்ன ருசியான மீன். எத்தடி இலையவே வலிச்சு தொடச்சிட்டாள. ஏக்கா, எல்லாரும் சொன்ன மாதிரி உங்க கை பக்குவமே தனிதான். மீன் நல்ல டேஸ்டா இருந்துச்சுக்கா. அப்படியா மீனகா? சரி சரி, இந்தாங்கக்கா, இலை பத்திரமா வச்சுக்கிடுங்க. இலைய தொடச்ச மாதிரி நல்லா வலிச்சு மீனை தின்னுட்டேன். வீட்ல போய் சோறு போட்டு சாப்பிடறதுக்கு வச்சுக்கிடுங்க. வரட்டாக்கா? இந்த உடஞ்ச டப்பையும் எடுத்துட்டு போவோம். கிழங்கு கரண்ட போட்டா கிழங்காவது வாங்கி திங்கலாம். அடி பாவி, இவ்வளவு நேரமா அப்படி இப்படி நீ என்ன புகழ்ந்து பேசி அவ்வளவு மீனையும் தின்னுட்டு போயிட்டாளே. இலையையும் இப்படி தொடச்சு வச்சிருக்கா.
ஏண்டியே தான் வசந்தி அக்கா, இதான் உங்களுக்கு தேவை.
எங்களுக்கு தெரியாமலா மீனை எல்லாம் ஒளிச்சு வச்சிருந்தா. இன்னைக்கு பார்த்தேல்ல உனக்கு நல்ல ஆப்பு வச்சால மேனகா. அடி பாவி, பேசி பேசியே எல்லா மீனையும் தின்னுபிட்டு கடைசியில எச்சி இலையையும் என் கையில தந்துட்டு போயிட்டாளே. சின்ன பொண்ணு, 2 நாளைக்கு முன்னாடி தானே உன் சம்மந்திகாரி எங்க வீட்ல இருந்தா மாமியார் வீட்டுக்கு போன.
ஆமாக்கா, 2 நாளைக்கு முன்னாடி தான் அவளை எப்படியோ கஷ்டப்பட்டு பேக் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சோம். 2 நாள்ல திரும்பி இங்க வந்துட்டாள. மாமியார் வீட்டுல அவளுக்கு இருப்பு கொள்ளாதுல.
ஒருவேளை மாப்பிள்ளைய வீட்டோட மாப்பிள்ளைய ஆக்கிரலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவளோ?
ஆமாக்கா, ரெண்டு பேரும் அந்த ஐடியா தான் போட்டு வச்சிருக்காவோ.
வீட்டோட மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டா அவ்வளவுதான், அப்புறம் உன் கேதி.
அதுக்கு நான் விட மாட்டோம்ல. இப்ப எங்க மாமியார் எப்படி வருவாவோன்னு மட்டும் பாருங்க.
என் செல்ல மவள வாமக்கா எப்படிமா ஒரே நிமிஷத்துல ஆரத்தி தட்டோட வந்துட்டா. என் செல்ல மவ சவுண்ட கேட்ட உடனே ஆரத்திய கரைச்சிட்டோம்ல. என்ன சின்ன பொண்ணு, உங்க வீட்ல ஆரத்தி எல்லாம் ஒரு பெரிய குத்து பானையில கரைச்சி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருப்பேளோ?
என்னமோ கல்யாணம் முடிஞ்சு புதுசா மாவா வீட்டுக்கு வர மாதிரி தான் ரெண்டு நாளைக்கு ஒரு நேரம் ஆரத்தி எடுத்துக்கிட்டே இருக்காவோ.
ஆரத்தி எடுத்தாச்சு, வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போமக்கா.
ஆமா, அப்படியே ரெண்டு காலையும் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போ. என் நிம்மதியை கெடுக்கிறதுக்குனே ரெண்டு நாளைக்கு ஒரு நேரம் மாமியா வீட்டுல இருந்து கிளம்பி வந்திருந்தாள, காலடி எடுத்து வச்சுட்டாளா. கடவுளே. ஏக்கா, அம்மையும் அவளும் வீட்டுக்குள்ள போயாச்சு. அடுத்தது நேரா உங்க வீட்டுக்கு தானே வருவாவோ.
அதுக்கெல்லாம் இனிமேல் நான் பயப்படவே மாட்டேன் சின்ன பொண்ணு. உன் சம்மந்திகாரி பண்ணுற வேலைக்கு நான் எப்பவோ உஷாராயிட்டேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஏக்கா, அங்க பாருங்க, எங்க மாமியார் சம்மந்தியும் உங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாவோ.
போகட்டும், வா நாமளும் பின்னாடியே போய் பாப்போம். ஐயா, நமக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள். ஏன் மவ என் கூட இருந்தா என்னைக்குமே எனக்கு அதிர்ஷ்ட நாள் தானே. எம்மா, அந்த கோழி கூடுக்குள்ள பாருமா. மக்களே, நம்ம கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். தெருவுலயும் ஆள் அடக்கம் இல்ல, கமலாவையும் ஆளை காணல. எம்மா, அரை டஜன் முட்டை இருக்குமா? பரவாயில்லையே, எந்த நேரம் வந்தாலும் ஒரு முட்டை இல்லைன்னா ரெண்டு முட்டை தானே இருக்கும். இந்த நேரமா பார்த்து என் மவளுக்கு நல்ல அதிர்ஷ்ட நாள்ல, அதனாலதான் அரை டஜன் முட்டை இருக்கு. எம்மா, பாத்தியா முட்டைய? இவ கோழி முட்டை எப்பவுமே வெள்ளை கலர்ல இல்லாம இருக்கும். இது என்ன ஒரு சைஸான கலர்ல இருக்கு? அப்புறம் மேல வேற கருப்பு கலர்ல ஏதோ பெயிண்ட் அடிச்ச மாதிரி வேற இருக்கு. ஒருவேளை கமலாக்கா நம்ம முட்டைய களவாங்க தெரிஞ்சு போய் இப்படி சும்மா கலர் அடிச்சு வச்சுட்டு போயிருக்காவளோ, நம்ம ஏமாந்து போகட்டும்னு. எடி, தெரியாத மாதிரி பேசாத. இது கோழி முட்டை இல்ல, காடை முட்டை டி, காடை முட்டை. என்னது காடை முட்டையா? ஆமாடி, கமலா காடையை வாங்கி வீட்ல வளர்க்கான்னு நினைக்கேன். இது எல்லாமே காடை முட்டை தான். எனக்கே காடை முட்டை ரொம்ப நாளா திங்கணும்னு ஆசையா இருந்துச்சு பத்துக்க. எம்மா, எனக்கும் தாம்மா ரொம்ப ஆசையா இருந்துச்சு. சரி மக்களே, அப்ப நம்ம அந்த காடை முட்டையை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நம்ம ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டிஷ் செஞ்சு சாப்பிடுவோம். சரிம்மா. யாரும் பாத்திரப்படாது, நைஸா வீட்டுக்கு கொண்டுட்டு போயிரணும் என்ன? சரிம்மா. யாமட்டி மேனகா, படிக்கும்போது கணக்குல எப்பவுமே முட்டை மார்க்காவே வாங்கிட்டு இருந்தா, என்னமா திடீர்னு நான் படிச்சத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம முட்டையை கொண்டுட்டு போறோம்ல, அதான் யாருக்கும் தெரியப்படாதுல, அதுக்கு தான் இப்படி பேசிக்கிட்டே வரேன். சரிம்மா, நல்ல ஐடியா தான். எம்மா, எனக்கு அறிவியல்ல கூட முட்டை மார்க் தான். ஆமா ஆமா, நீ படிக்கும்போது எடுத்த முட்டையெல்லாம் சேர்த்து வச்சிருந்தா இந்நேரம் ஒரு பெரிய குடோன் நிறைய முட்டையை சேர்த்து வச்சிருக்கலாம்.
மாமியார, ஏன் மாமியார?
சின்ன பொண்ணே, உங்க மாமியார கூப்பிடாத.
என்னக்கா சொல்லுதியா? எங்க மாமியார கூப்பிடாண்டமா? நீங்களே பாத்துக்கிட்டு தானே இருந்தியா உங்க கோழி கூட்டுக்குள்ள இருந்து முட்டையெல்லாம் அம்மையும் மவளும் களவாண்டுட்டு போறத.
பாத்துக்கிட்டு தான் இருந்தேன் சின்ன பொண்ணு, நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
அப்புறம் என்னக்கா, ரெண்டு பேரையும் கோழியை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி கூட்டுக்குள்ள போட்ட வேண்டியதானே? அதுக்கு இல்லாம மாமியார கூப்பிடாத அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குதியா.
பாரு சின்ன பொண்ணு, நான் யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டேன்.
ஏக்கா என்னக்கா சொல்லுதிய? இப்ப எங்க மாமியார்கிட்டையும் என் சம்மந்திகாரிகிட்டையும் நீங்க ஏமாந்து தானே நிக்கியோ? அரை டஜன் முட்டைய ரெண்டு பேரும் எப்படி அலைக்கா தூக்கிட்டு போனாவோன்னு பார்த்தே இல்ல. ஏக்கா இப்ப நாம அவ ரெண்டு பேரையும் கையும் களவுமா பிடிக்கல, அப்புறம் வீட்டுல போய் அவங்க எல்லா முட்டையும் சமைச்சு தின்னுருவாவோ.
திங்கட்டும் chinna ponnu, தாராளமா திங்கட்டும்.
என்னக்கா நீங்க இப்படி பொறுப்பு இல்லாம இருக்குதிய? நானே எங்க மாமியாரையும் சம்மந்தியும் புடிச்சு தாரேன்னு சொல்லுதே, நீங்க என்னடானா கேட்க மாட்டேங்கிய?
கொஞ்சம் பொறு chinna ponnu, எனக்குலாம் தெரியும்.
நீங்க சொன்னாவே கேட்க மாட்டியக்கா. வாங்க நேரா எங்க வீட்டுல போய் பாப்போம். வந்த உடனே என் சம்மந்திகாரி அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டாள.
மக்களே எங்க பாத்தியா? எம்மா, உன் திறமையே திறமைதாம்மா. 10 நிமிஷத்துல முட்டைய அவிச்சி அளவோல ரோஸ்ட் மாதிரி செஞ்சு கொண்டு வந்துட்டியா? ஆமாடி, பின்ன களவாங்கன முட்டைய 10 நாளைக்கு வச்ச திம்பா, 10 நிமிஷத்துல இப்படி செஞ்சு சாப்பிடணும். சாப்பிடு மக்கா, நல்ல அளவோல இருக்கும். ஆமாம்மா, காடை முட்டை ரோஸ்ட் நல்லா பாக்குறதுக்கே அழகா தான் இருக்கு.
ரெண்டு பேரையும் கையும் களவுமா பிடிக்கலாம்னு சொன்னேன். பாத்தேலக்கா அம்மை மவளும் எப்படி காடை முட்டையை ரோஸ்ட் பண்ணி தின்னுகிட்டு இருக்காவோன்னு.
திங்கட்டும் chinna ponnu, தாராளமா திங்கட்டும்.
ஏக்கா இப்படி உங்க வீட்டுல முட்டையை களை வாங்கி தின்னுகிட்டு இருக்காவோ, அதையே பாத்துக்கிட்டு இருக்குதே, உங்களுக்கு கோபமே வரலையா?
கோவம் தானே வரும், இப்ப பாரு. என் செல்லம்மாவா நல்லா ரசிச்சு ருசிச்சு திங்கிறத பார்த்தா இன்னும் 4 வீட்டுல முட்டையை களவாங்கலாம் போலுக்க. ஏம்மா நீயே எடுத்து சாப்பிடுமா. சரி மக்கா, நீயே எடுத்து சாப்பிடு.
அடி பாவிகளா, இப்படி ஒத்தேல செஞ்சு திங்காவல, இவ ரெண்டு பேருக்கும் வயித்தால போவாதா?
முட்டைய ஃப்ரை பண்ணி கொடுத்தது நல்ல டேஸ்டா இருந்துச்சுமா.
என்னக்கா ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு எங்க போறாவ?
வா chinna ponnu, உன் மாமியார் சம்மந்திகாரியும் எங்க போறான்னு காட்டுது.
ஏக்கா இந்த வழியா தானக்கா எங்க மாமியாரும் சம்மந்திகாரியும் வந்தாவோ, ரெண்டு பேரும் என் ஆளை காணவே இல்ல.
பதறாத chinna ponnu, அங்கே பார்.
என்னக்கா இது, எங்க மாமியாரும் சம்மந்திகாரியும் இப்படி மரத்துக்கு மேல உட்கார்ந்து இருக்காவோ?
ஆமா, மரத்துக்கு மேல உட்காராம பின்ன வேற எங்க போய் தான் உட்காருவாங்களா?
சம்மந்திகாரி ஏன் இப்படி காக்கான்னு சத்தம் போடுதா? என் மாமியார் இப்படி காக்கான்னு சத்தம் போடுதாவோ?
ஆமா chinna ponnu, காக்கா முட்டைய தின்னா காக்கான்னு சத்தம் போடாம பின்ன குயில் பாட்டா வரும்.
என்னக்கா சொல்லுதிய, காக்கா முட்டையா?
ஆமா chinna ponnu, நான் என்ன ஏமாந்தவளா? ஒவ்வொரு நேரமும் உன் மாமியா கிட்டையும் சம்மந்திகாரி கிட்டையும் ஏமாந்துகிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் பைத்தியக்காரி இல்ல. உன் சம்மந்திகாரி வாரத்துல 5 நாள் இங்க தானே இருக்கா. எப்படியும் என் வீட்டுல வந்து முட்டையை களை வாங்குறதுக்கு அம்மையும் அவளும் வருவாவோன்னு தெரியும். தெரிஞ்சுதான் காக்கா முட்டையில கலர் அடிச்சு வச்சிருந்தேன். என்னது, காக்கா முட்டையில கலர் அடிச்சு வச்சிருந்தாளா? என் அம்மாவ முதல்ல சொன்னா முட்டையில ஏதோ கலர் அடிச்சு வச்சிருக்கேன்னு. நான் தான் நம்பாம மாத்தி சொல்லிட்டேனே. காக்கா முட்டைய காடை முட்டைன்னு நினைச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நல்லா அம்மையும் அவளும் செஞ்சு தின்னாவல்ல. ஆஹா, போச்சா, எல்லாம் போச்சு.
ஏக்கா, இதுக்குதான் அவங்க ரெண்டு பேரையும் பிடிக்காம இருந்தேளா?
ஆமா, அவங்க வேலைய காட்டுன உடனே நானும் என் வேலைய காட்டாண்டமா?
அம்மையும் மவளும் என்ன போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்தினியோ. உங்க ரெண்டு பேருக்கும் இது தேவைதான்.
அழகா ரெக்கையெல்லாம் முளைச்சிருக்கலாம். ஆஹா, என்ன ஒரு இனிமையான குரல். இனிமேல் அம்மையும் மவளும் என் வீட்டுக்கு வந்து கோழியை களவாங்குதே முட்டையை களவாங்குதேன்னு வாங்க, அப்புறம் இருக்கு உங்க ரெண்டு பேருக்கும்.